வணக்கம். செல்வகுமாரின் செப்டம்பர் பதினெட்டு இன்றைக்கு வியாழக்கிழமை முதல் அக்டோபர் பதினைந்து அடுத்த மாதம் தென்மேற்கு பருவமழை நிறைவடை நிறைவடையக்கூடிய நாள் வரை எந்த நாளில் எப்படி மழை இருக்கும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை ஆய்வறிக்கை. இன்றைக்கு வடமேற்கு வெப்ப நீராவி காற்றும் மேற்கு காற்றும், அது வெப்ப நீராவி காற்றாக அமையுமா, மேற்கிலிருந்து வருவது குளிர்ந்த காற்றாக அமையுமா, ஓரளவு வெப்ப நீராவி காற்றாக அமையுமா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி காற்று கர்நாடக எல்லையோர பகுதியில் நுழையும். மேற்கிலிருந்து மலைகள் இருக்கிற காரணத்தினாலே அங்கு அதிக வெப்பமடையாது. குளிர்ந்த காற்றாக கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற பகுதிகளுக்கு வந்து கனமழை பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக பாலக்காட்டிலிருந்து வரக்கூடிய காற்று இன்றைக்கு வெப்பமடைந்த காற்றாக இருந்தால், அங்கிருந்து வருவது வெப்பமடைந்த காற்றாக இருந்தால் அது மழைப்பொழிவை அளவாக கொடுக்கும், குறைவாக கொடுக்கும், நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், பரவலாக கொடுக்கும், மெல்ல நகரும் காற்றாக கொடுக்கும். மேற்கிலிருந்து வரக்கூடிய சற்று குளிர்ந்த காற்றாக இருந்தால் மழைப்பொழிவு கூடும், மேலும் குளிர்ந்த காற்றாக இருந்தால் மழைப்பொழிவு கூடும். ஆனால் இன்றைக்கு கேரளாவில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவை பொறுத்து அமையும். ஆனால் இன்றைக்கு கேரளாவிலே பெய்யக்கூடிய மழை நல்ல மழைப்பொழிவை தான் தமிழ்நாட்டிற்கு குளிர்ந்த காற்றை தான் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் வழியாக வரக்கூடிய காற்று சற்று குளிர்வித்து வடமேற்கு வெப்ப நீராவியை மழையை உண்டு பண்ணக்கூடிய அளவிலே தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு நேற்று போல், நேற்று கூட எதிர்பார்த்தது கொஞ்சம் சில இடங்களில் ஒதுக்கியது, இன்றைக்கு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு குறைவு. மழைப்பொழிவு கண்டிப்பாக கூடுதல். இறுதியில வங்கக்கடலோரம் வரைக்கும் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கு வங்கக்கடலோரம் வரவில்லை, மேற்கு காற்றோட வேகம் குறைவாக இருந்தது, நின்று பெய்தது, மெல்ல நகர்ந்தது, தூறலாக இருந்தாலும் தூறிக்கொண்டே இருந்தது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுத்த நிலையில இன்றைக்கு மேற்கு காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கும் என்பதனால கொஞ்சம் மழைப்பொழிவு வங்கக்கடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் ஆக மழை இல்லை மழை இல்லைன்னு கால் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் மழை பெஞ்சிருக்காங்க. இப்போ வந்த கால் கொல்லிமலையிலிருந்து, கொல்லிமலையில மூன்று உழவு மழை பெய்திருக்கு. மூன்று உழவு மழைன்னா எவ்வளவு, கிட்டத்தட்ட ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிஞ்சிருக்கு. ஆனால் அங்கிருந்து தகவல் வந்திருக்கு மழை பெஞ்சிருக்குன்னு. இன்றைக்கு அங்கே மழை வேண்டாம் அப்படின்னு கால். ஆகவே இப்படி மழை பெய்த இடத்துல இருந்து வேண்டாம்னு பெய்யல பெய்யலன்னு ஒரு ஃபோனு வந்துட்டே இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு நம்பிக்கையோடு இருங்க, இன்னைக்கு மழை பெய்யும். நிறைய இடங்கள்ல மழை இருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்றேன், கயத்தாறு காற்று பகுதி நேற்றுக்கு அஞ்சு சென்டிமீட்டர், திருப்பூர் மாவட்ட காட்டு பகுதி திருப்பூர் தெற்கு ஏழு சென்டிமீட்டர், கரூர்லையும் மழை. கரூரை தாண்டி திருச்சி திருச்சி தொட்டியத்துக்கு வடக்கு புறம் பத்து சென்டிமீட்டர் மழை ஒரு கிராமத்தில். அதிகாரப்பூர்வ மழை மானி இல்லை அது. அது வந்து புதிதாக சோதனை அடிப்படையில் கிராமப்புறங்களை நிறுவிருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன். அதே போல கரூர் மாவட்ட தெற்கு பகுதியில் கூட மணப்பாறையை ஒட்டி கூட ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இப்படி நிறைய இடங்கள்ல மழை. கிருஷ்ணகிரியில மாவட்டத்தில் கூட எட்டு சென்டிமீட்டர்லாம் மழை பொழிஞ்சிருக்கு. நெருப்பூர்லையும் ஏழு எட்டு சென்டிமீட்டர்லாம் மழை பெஞ்சிருக்கு மேட்டூர் அருகே. இப்படி நிறைய இடங்கள்ல மழை. இன்றைக்கு பெய்யாத இடங்கள்லாம் பெய்யும் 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 பெய்யும். இரவு வரை பொறுத்திருங்கள். தயவு செய்து பெய்யவில்லையே என்ற விரக்தி வேண்டவே வேண்டாம். மாலையில் வரை, மாலையில் மழை இருக்கு. நள்ளிரவு வரை காத்திருந்து அதற்கப்புறம் நீங்க முடிவெடுங்க. மதியமே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை பகுதிக்கு மாலை நாலு மணிக்குள்ள இருக்கு, ஒதுக்குதல் இருக்கும். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் தொடங்கி திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்கள் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் உட்பட கரூர், திருச்சி உட்பட மற்றும் தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் உட்பட ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், அரியலூர், பெரம்பலூர் உட்பட திருப்பத்தூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல இன்றைக்கு மழை இருக்கு. நள்ளிரவு வரை பொறுத்துருங்க. நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கும் இருக்கு. ஆனால் நாளைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த காற்று சுழற்சி சற்று வடக்கு நோக்கி நகரும் என்பதனால நாளைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு கிடைப்பதற்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. பத்தொன்பதாம் தேதி வியா வெள்ளிக்கிழமை மழை கண்டிப்பாக வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதி, கர்நாடக எல்லையோர பகுதிகளில் கொடுக்கும். சரி, இதோட மழை போயிடுன்னு நினைச்சிடாதீங்க, இருக்கு. இதை கா பத்தொன்பதாம் தேதி இரவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு மழை உறுதி. அடுத்தபடியாக சனிக்கிழமை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி அதிகாலையில் டெல்டா மாவட்ட கரையோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கரையோர பகுதினா எது? முத்துப்பேட்டை, வேதாரண்யம், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி இந்த பகுதிக்கு வரக்கூடிய சனிக்கிழமை அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கும் மழைப்பொழிவு உண்டு. நாளைக்கு சாயந்தரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வர்ற மழை சனிக்கிழமை அதிகாலை வருது டெல்டா அதி கடலோரத்துக்கு, உள்ளே கிடையாது. சரி, அடுத்தது சனிக்கிழமை மாலை இரவுல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காற்று சுழற்சி இன்னும் வடக்கு நோக்கி நகரும் என்பதனால ஆந்திர எல்லையோரம் மட்டும்தான். அப்ப வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வட உள் மாவட்டங்கள் ஆந்திர எல்லையோரம் வடகடலோரம் மட்டும்தான். இதுல சனிக்கிழமை அதிகாலை மட்டும் டெல்டாவிற்கு வரும். அதே போல ஞாயிற்றுக்கிழமையும் அதிகாலையிலும் டெல்டாவிற்கு வரும். அப்ப சனிக்கிழமை அதிகாலை, ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை டெல்டா கடலோரத்துக்கு தான் வரும், உள்ளே வராது. அடுத்து பாருங்க, இருபத்தி ஓராம் தேதி புதிய சுழற்சி, வங்கக்கடலின் புதிய சுழற்சி. அது மியான்மர் கரையில் வந்து இறங்கி மியான்மர் கரையிலேருந்து வங்கக்கடலோட பகுதிக்கு வந்து ஆந்திர பிரதேச ஒடிசா பகுதிக்கு வந்து தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இந்த மாத இறுதியில் கரையை கடக்க போகிற நிலையில அது தமிழ்நாட்டு கரையை ஒட்டி வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை பழையபடி இருபத்தி ஓராம் தேதி குவிக்க போகுது. அப்ப இருபத்தி ஓராம் தேதி வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதி, திருச்சிக்கு வடக்கே, டெல்டா டெல்டாவிற்கு வடக்கே இருபத்தி ஓராம் தேதி மழை இருக்கும். அப்ப தென் மாவட்டங்களுக்கு எப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கணுமே, இன்னைக்கு மட்டும்தான். அப்ப நாளைக்கு வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், நாளை மறுநாள் சனிக்கிழமை வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், ஞாயிற்றுக்கிழமை டெல்டாவுக்கு வடக்கே, திருச்சிக்கு வடக்கே, அப்போ கரூருக்கு வடக்கே, டெல்டாவிற்கும் உண்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவில். அப்போ திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி கூடுதல் நீராவி காற்றை தமிழ்நாட்டிலே குவிக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை இரவு தென் மாவட்டங்களுக்கு உண்டு. மதுரைக்கு வடக்கே இருக்கும். மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டைக்கு வடக்கே அந்த மழைப்பொழிவு கொடுக்கும் கண்டிப்பாக. ஆக அந்த மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் கண்டிப்பாக. ஆக இருபத்தி ரெண்டாம் தேதி கண்டிப்பாக பரவலான மழைப்பொழிவு இருக்கும். இதில் உறுதியாக நூறு சதவீதம் உறுதியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, டெல்டாவின் வடக்கு பகுதியெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி கனமழை வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி எல்லாம் நல்ல மழைப்பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மாலை இரவு இருக்கிறது. அதே போல கேரளாவிலும் இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையிலும் லேசாக இருக்கும். காரணம், தென்மேற்கு பருவமழையாக வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று மேற்கு காற்று கொஞ்சம் வேகம் எடுக்கும் என்பதனால கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை பொழியும். டெல்டாவில் நுழையக்கூடிய காற்று மேற்கு காற்று கொஞ்சம் வேகம் இருக்கும் என்பதனால மழையோட அளவு குறைவாக இருக்கும் தென் மாவட்டங்களில். இருந்தாலும் அதிலும் மழைக்கு வாய்ப்பு, தூறல் மழை, சாரல் மழை, இதமான வெப்பநிலை இதெல்லாம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் இருக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி மழை உண்டு. இருபத்தி நாலிலிருந்து மழையோட தீவிரம் குறையும். காரணம் என்னன்னா, இந்த சிஸ்டம் அப்படியே தீவிரமடைந்து தமிழ்நாட்டிற்கு இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இருபத்தி நாலுக்கு அப்புறம் சுருங்கி ஒரு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மேலும் சுருங்கி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மேலும் சுருங்கி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து அது ஒடிசாவின் கரையை மாத இறுதியில கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கரையை கடக்கக்கூடிய நேரத்திலும் கொஞ்சம் மழை இங்கு இருக்கும். இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த மாத இறுதி நாட்களிலே, அதாவது இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது. காரணம், வரக்கூடிய இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தொன்னு முப்பதாம் தேதி வரைக்கும் அரபு வங்கக்கடலிலே ஒடிசா கரையோரம் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும் என்பதனால அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கேரளாவிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு சாரல் கிடைக்கும். ஆக இன்றைக்கு ஒரு நாள் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு நல்ல மழை இருக்கு. அடுத்ததாக இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு சாரல் மழை, லேசான மழை இருக்கும்.
அங்கே. அடுத்தது மாத இறுதி நாட்கள் அப்படியே இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சாரல் மழை, தென்மேற்கு பருவமழை கேரளாவிலையும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மாத இறுதியில் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பதுல கொஞ்சம் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, அடுத்தது அக்டோபர் ஒன்று ரெண்டு மூணு நாலில் மழை வாய்ப்பு குறைவு. காரணம், அடுத்த நிகழ்வு பிலிப்பைன்ஸ் பகுதியிலிருந்து தென்சீன கடற்பகுதியிலிருந்து ஐந்தாம் தேதி வாக்கில் வங்கக்கடலை வந்தடைந்து தீவிரமடைந்து ஆந்திர பிரதேச கரையை கடப்பதற்கு நெருங்கி கொண்டிருக்கும். அது நெருங்கிய பிறகுதான் மழையோட அளவு தீவிரமடையும் என்பதனால வரக்கூடிய அக்டோபர் ஐந்திலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். அக்டோபர் ஐந்திலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். அக்டோபர் ஐந்தில் ஒரு நிகழ்வு, அக்டோபர் பத்தில் ஒரு நிகழ்வு என்று பதினைந்தாம் தேதிக்குள் இரண்டு நிகழ்வு. அந்த நிகழ்வும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவையும் தீவிரப்படுத்தும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டம் கண்டிப்பாக இருக்கிறது, தீவிரம் இருக்கிறது, நல்ல மழை இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழை இருக்கு. அடுத்தது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு சாரலாக இரு மாத இறுதியில் இருக்கு. ஐந்தாம் தேதி அக்டோபரிலிருந்து பரவலான மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் கிடைக்கும். ஐந்திலிருந்து பதினைந்து வரை பத்து நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் காற்று கணவாய் பகுதிகளுக்கும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.